Hi friends, welcome to MahinTharunika Family. நான் உங்களுக்கு இன்றைக்கி என்ன செஞ்சு காட்ட போகிறேன்னா பால் கடம்பு, சீம்பால். சீம்பால் எப்படி செய்கிறதுன்னு உங்களுக்கு நான் இன்றைக்கி செஞ்சு காட்ட போகிறேன். வாங்க வீடியோவில் போய் பார்க்கலாம். ஃபஸ்ட்டு பால் ஒரு ஹாஃப் லிட்டர் எடுத்துக்கோங்க. அதை கட் பண்ணி இந்த மாதிரி பேனில் ஊற்றிக்கோங்க. அதுக்கப்புறம் பால் நல்லா காஞ்சி வரணுங்க. நல்லா சுண்டி வர வரைக்கும் ஹையில் வச்சு சிம்மில் வச்சு நல்லா கிளறி கொடுத்துட்டே இருங்க. இந்த பால் காஞ்சதுக்கப்புறம் sugar, அகரகர், பால் பவுடர் இது மூணு தான் நான் எடுத்து வச்சுருக்கேன். பால் ஒரு ஹாஃப் லிட்டர் எடுத்திருக்கேன். அதுக்கப்புறம் அரைச்ச சுகரையும் ஏலக்காவையும் நான் இதில் போட்டுட்டேன். போட்டு நல்லா கிளறி கொடுக்குறேன். சர்க்கரை நல்லா கரைஞ்சி வரணும். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நான் பால் பவுடர் சேர்த்துறேன். ஒரு ஹண்ட்ரட் கிராம்ஸ் அளவுக்கு நான் எடுத்து வச்சுருக்கேன் பால் பவுடரு. அதையும் இதில் போட்டு நல்லா கிளறி விடுறேன். பால் பவுடர் நல்லா கரைஞ்சி கட்டி இல்லாமல் வந்ததுக்கப்புறம் நம்ம இதோட அகரகர் எடுத்து வச்சுருக்கோம் இல்லைங்களா, ஒரு டென் கிராம்ஸ் அளவுக்கு நான் எடுத்து வச்சுருக்கேன். இதையும் இதில் ஆட் பண்ணிக்கோங்க. ஆட் பண்ணி இதையும் நல்லா கிளறி விடுங்க. டூ டு ஃபைவ் மினிட்ஸ் ஆகுதுங்க இது நல்லா கரைஞ்சி வரத்துக்கு. அகரகர் நல்லா கரைஞ்சி வரணும் பாலோட ஒன்றா. கரைஞ்சி வந்ததுக்கப்புறம் நான் ஒரு பேனில் கீ தடவி வச்சுருக்கேன். பால் நல்லா இந்த மாதிரி கெட்டியாக வரணும். எல்லாம் சுண்டி வந்துடணுங்க. பால் இந்த அளவுக்கு கெட்டியாகி சுண்டி வரணும் சுண்டி வரணும். வந்ததுக்கப்புறம் நான் இதை அந்த பேனில் நெய் தடவி வச்சுருக்க பேனில் இதை ஊற்றிக்கிறேன். ஊற்றிட்டு ஃபுல்லாக ஊற்றிக்கோங்க. ஊற்றிட்டு நான் ஒரு ஹாஃப் அன் ஹவர் அளவுக்கு ஆற விடுறேன். நல்லா ஆற வைக்கிறேன். ஆற வச்சுட்டு நான் ஃப்ரிட்ஜில் எடுத்து வச்சுட்டேங்க. ஒரு ஒன் ஹவர் நான் ஃப்ரிட்ஜில் எடுத்து வச்சுட்டேன். வச்சு எடுத்ததுக்கப்புறம் இந்த மாதிரி தான் இருந்துச்சு. அதுக்கப்புறம் நான் இதை கட் பண்ணிக்கிறேன். இந்த மாதிரி சுற்றி ஓரம் எல்லாம் கட் பண்ணி விட்டுக்கோங்க. ஒரு கத்தி வச்சு இந்த மாதிரி பண்ணிக்கோங்க. பண்ணிவிட்டு இது கமத்துனிங்கன்னா ஒட்டாமல் வந்துடும். அதுக்கப்புறம் நான் பீஸ் போட்டுக்கிறேன். சின்ன சின்ன பீசஸாக கட் பண்ணிக்கிறேன். நல்லா டேஸ்டியாக இருக்குங்க. நிஜமாகவே சூப்பராக இருந்தது. நல்லா சீம்பால் சாப்பிட்ற மாதிரியே ஒரு ஃபீல் இருந்தது.
பாருங்கள், நீட்டாக இருக்குது. இது நம்ம எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு நம்ம குழந்தைங்கள்ட்ட கொடுத்து பார்த்துடலாம். அவங்களும் சாப்பிட்டுட்டு சூப்பராக இருக்குன்னு சொன்னாங்க. நீங்களும் இதே மாதிரி வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். உங்கள் குழந்தைங்களுக்கும் நீங்கள் கொடுங்க. நல்லா சூப்பராக இருந்தது. இதே மாதிரி நீங்களும் செஞ்சு பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thank you friends, thanks for வாட்சிங்.